இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் பாருங்க. வெறும் கறி மீனுன்னு செஞ்சு செஞ்சு சலுப்பாயிடுச்சு. அதனால் பையன் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டான், மேரேஜ் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனாக போயிட்டாரு. நாம் நாங்கள் மட்டும் சரி கஷ்டமாக தான் இருக்குது, எப்போ பாரு மீன் கறி அப்படின்னு. அதனால் இன்றைக்கி ஒரு மாற்றமாக நம்ம நாட்டுக்கோழி முட்டை, நம்ம குட்டி பண்ண முட்டை முட்டை அஞ்சு முட்டை எடுத்துட்டேன். வெங்காயம் சின்ன வெங்காயம் நூறு வெங்காயம் எடுத்துட்டேன். ரெண்டு பச்சை மிளகா, இஞ்சி ரெண்டு கில்லு, பூண்டு ஒரு இருபது பல்லு எடுத்துட்டேன். நம்ம சிக்கன் மட்டன் குழம்பு மாதிரியே தான் எல்லாம் மசாலா வச்சு செய்யறது. இப்போதைக்கு இந்த சின்ன வெங்காயத்தை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நீங்கள் அப்படியே கட் பண்ணி போடனாலும் போடலாம், முழுசும் போடணும் போடலாம். எங்கள் குட்டீஸுங்கெல்லாம் எடுத்து வச்சுருவாங்க, வேஸ்ட்டாக போயிடும். அதனால நான் அரைச்சி ஊற்றினா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும், திக்காகவும் இருக்கும். இந்த பூண்டு இஞ்சி அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், தக்காளி பெரிய பெரிய தக்காளி மூணு தக்காளி. ஏன்னா இந்த குழம்பு தக்காளி தான் டேஸ்ட்டு. ரெண்டு வேளைக்கு நான் வச்சுக்கிறேன். கொத்தமல்லி இதிலே போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். கொத்தமல்லி போட்டு கொத்தமல்லி தழை போட்டால் அவங்க எடுத்து வச்சுருவாங்க, வேஸ்ட்டாக போயிடும். அதனால் தக்காளியிலே அரைச்சிட்டு வந்துடுறேன். ஒரு மூடி தேங்காய் இதை அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம் அரைச்சிட்டு வந்துடலாம் வாங்க. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சண்டே ஸ்பெஷல் சூப்பராக நாட்டுக்கோழி முட்டை குழம்பு வச்சு மதியம் சாப்பிட்லாம் வாங்க. புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள், இப்படி ஒரே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. பார்க்கலாம் இன்னைக்கு சண்டேவில் இந்த குழம்பு பார்க்க இந்த இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் பார்க்குறவங்கெல்லாம் எத்தனை லைக் பண்ணி பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு லைக்கு பண்ணி விடுங்க. வாங்க, இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டு அப்புறம் என்ன செய்யலான்னு பார்க்கலாம். எல்லாம் அரைச்சி ரெடியாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் சமைக்கிற எண்ணெய் என்ன இருந்தாலும் ஊற்றிக்கோங்க. ஒரு நாலு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம், சீரகம் ரெண்டு போட்டுக்கலாம். எல்லா வீடியோலையும் சொல்லிட்டேன். கொஞ்சம் கல்லுப்பு போட்டுட்டிங்கன்னா அடி பிடிக்காது. கருவேப்பிலை போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம் முழுசும். அப்படியே கொஞ்சம் முனையில கிள்ளி போடுங்க, இல்லை ஹோல்ஸ் போட்டுக்கோங்க, இல்லை மேலே வெடிக்கும். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் ஒன்றா அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்க, இப்படி அரைச்சா மசாலா நமக்கு நல்லா வரும், குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் பூண்டு இஞ்செல்லாம் நல்லா கலர் மாதிரி நல்லா அந்த வாசனை வரணும். நமக்கு மட்டன் சிக்கன் வறுக்கிற வாசனை வரக்குள்ளே தக்காளி ஊற்றி செய்யலாம் வாங்க. இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்க, நல்லா செவந்துருச்சு, நல்ல வாசனை, மட்டன் சிக்கன் வாசனை. இப்போது இந்த மூணு பெரிய பெரிய தக்காளி, மூணு தக்காளி பாருங்க, ஒரு கப்பு நிறைய வந்திருக்கு. தண்ணி ஊற்றாத அரைச்சிக்கணும். எண்ணெய் திரண்டு வரணும், கலர் மாறும், எண்ணெய் திரண்டு வரும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதுலேயே பாருங்கள், ரெண்டு ஸ்பூனு நான் குழம்பு போடுற மசாலா, கறி மசாலா போடல, கொஞ்சோண்டு சில்லி பவுட்ரு லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். நம்ம குழம்பு போடுற மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு. எங்கள் சிம்பா வீட்டில் ஒரே அலும்பு பண்ணுறான் பாருங்க, நான் என்னங்க பண்ணிட்டோம்.
தனியாத்தூள் தனியாக இருந்தால் ஒரு ஸ்பூன் போடுங்க. ஆயிடுச்சு. இன்னைக்காவது நாளைக்காவது வறுத்து அரைச்சிட்டு வரணும். காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன், வறுக்க டைம் இல்லை. பாருங்கள், நல்லா திரண்டு வரும். அப்போ நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கு ஊற்றலாம். இப்போதைக்கு நல்லா அப்படியே எண்ணெய் திரண்டு வரணும். நீங்கள் ஊற்றினோடனே அவசரப்பட்டு செஞ்சீங்கன்னா டேஸ்ட்டே இருக்காது. செம்ம சூப்பராக இருக்கும். மட்டன் சிக்கனை விட முட்டை குழம்பு அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த மெத்தேடில் வச்சிங்கன்னா வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு அப்படியே அந்த எண்ணெய் திரண்டு வரும். அப்படியே எண்ணெய் திரண்டு வந்துச்சு பாருங்க. ஆ இப்போ தேங்காய் ஊற்றிக்கலாம். பொறுமையாக இந்த மாதிரி செஞ்சால் எல்லாமே டேஸ்ட்டு தான். உங்களுக்கு எவ்வளோ திக்காக வேணுமோ அவ்வளோ செஞ்சுக்கோங்க. ஏன்னா முட்டை ஊற்றுனா திக்காயிடும். அதனால் கொஞ்சம் தண்ணி நல்லா கலந்துக்கோங்க. முட்டை ஊற்றுனீங்கன்னா திக்காயிடும். அதனால் தேங்காய் அரைச்சி ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. டம்ளரில் ரெண்டு டம்ளர் தண்ணி. ஏன்னா நம்ம இப்போ முட்டை ஊற்றினா திக்காகும். அதனால் இப்போயே திக்காக தான் இருக்குது. நல்லா கொதிக்கணும் குழம்பு. கொதிச்சாதான் டேஸ்ட்டு. கொதிச்ச பின்னாடி நல்லா கொதிச்ச பின்னாடி தான் நம்ம முட்டை ஊற்றணும். நான் மூணு டம்ளர் ஊற்றிக்கிட்டேன். ரெண்டு டம்ளர் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். இதுக்கு இந்த குழம்புக்கு ஒரு மூணு ஸ்பூனு சால்ட்டு போடுங்க. கல்லுப்பு மூணு ஸ்பூனு. ரொம்ப பெரிய ஸ்பூன் வேணாம், மீ ஓரளவுக்கு ஸ்பூனில் மூணு ஸ்பூன் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து இந்த வெள்ளை நுரெல்லாம் க கலர் மாறும், எண்ணெய் திரண்டு வரும். அப்போ தான் இந்த குழம்பு கொதித்து நல்லா நம்ம சாப்பிட்றதுக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். நிறைய பேச்சுலர் பொண்ணுங்க பசங்கள்லாம் செஞ்சிங்கன்னா தெரியலன்னா பாருங்கள், இந்த வெள்ளை நுரெல்லாம் மாறிடும். மாறிட்டு நல்லா எண்ணெய் திரண்டு இருக்கும். அந்த டைமில் முட்டை ஸ்லோவில் வச்சு, ரொம்ப ஸ்லோவில் மிடில் வச்சு போய் ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்ப்போம். பாருங்கள், அந்த வெள்ளை நுரெல்லாம் போயிடுச்சு. இந்த சைடெல்லாம் பாருங்கள், அப்படியே எண்ணெய் திரண்டு இருக்குது. இப்போது நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். வெள்ளை நுரை ஃபுல்லாக போயிடணும். குழம்பு நல்லா திக்காக தான் வைக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ஸ்லோ பண்ணிக்கணும் ஸ்டவ்வை. இந்த கொதிக்கிறதெல்லாம் நின்ன பின்னாடி தான் முட்டை, இல்லைன்னா முட்டை கலங்கி நாலு பக்கம் போயிடும். நம்ம பாருங்கள், இந்த முட்டை இந்த பப்புள்ஸ் எல்லாம் அடங்கின பின்னாடி ஊற்றணும். ரொம்ப ஸ்லோ பண்ணிட்டோம், ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிடணும். இதுதான் விஷயம் முட்டை குழம்பே. நம்ம இவ்வளோ நேரம் செஞ்சது பெருசில், இப்போ தான் அகலமான வானல் வச்சு தான் செய்யணும் முட்டை குழம்புக்கு. இந்த ஒன்று இன்னொன்று அகலமாக இருக்குது, அதிர்சம் சுடுறதுக்குன்னே வாங்கினோம் தட்டு வடெல்லாம், மறந்துட்டேன். ஒரு முட்டை ஊற்றியாச்சு. கொஞ்சம் தள்ளி கேப் விட்டு விட்டு ஊற்றுங்க. ரெண்டு முட்டை ஊற்றியாச்சு. அப்படியே ஒரே இடத்துல ஊற்றணும். அப்படியே நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு சொல சொலையா. மூணாவது முட்டை, நடுவில் ஒரு முட்டை ஊற்றிடலாம்.
அஞ்சு முட்டை ஊற்றியாச்சு. அப்படியே இருக்கணும், அந்த ஸ்லோவிலே இருக்கணும். இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கணும், அந்த ஸ்லோவிலே அப்படியே இருக்கணும். அதுலேயே அப்படியே அந்த முட்டை நல்லா வேகணும். ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஏன்னா ரொம்ப ஸ்லோவாக எதுக்கு வைக்கிறேன்னா முட்டை அடி பிடிச்சிக்கும், அதனால். ரெண்டு ரெண்டு முட்டை ஒன்று பார்த்தீங்களா? அப்படியே எடுத்து வச்சு அப்படியே சாப்பிட்லாம். முட்டை குழம்பு ரெடி, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, அப்படியே இருக்கு முட்டை. அதுக்கு தான் ஸ்லோவில் வைக்கிறது. எல்லாம் ஊற்றின முட்டைலாம் பாருங்க அப்படி அப்படியே இருக்கு. அதுக்கு தான் ஸ்லோவில் வைக்கணும். ஸ்லோவில் வைக்கலன்னா அடி பிடிச்சிக்கும். ஆளுக்கு ஒரு முட்டை கணக்கு. சூப்பராக இருக்குங்களா? இது திருப்பியே போட தேவையில்லை, நீங்கள் அப்படியே வச்சிங்கன்னா அப்படியே இருக்கும். சூப்பராக கூட முட்டை இதில் தக்காளியிலே போட்டு அரைச்சிட்டேன். வாங்க சூப்பராக முட்டை குழம்பு ஊற்றி சாதம் சாப்பிட்லாம். மதியம் சண்டே ஸ்பெஷல். வாங்க மதியம் லஞ்சு சண்டே ஸ்பெஷல் முட்டை குழம்பு, சூப்பராக நாட்டுக்கோழி முட்டை குழம்பு. வாங்க சூப்பராக சாப்பிட்லாம். செம்ம சூப்பராக வாசனைலாம் நல்லா இருக்கு. செம்ம சூப்பர். சிக்கன் மட்டன் குழம்பு விட செம்ம சூப்பராக இருக்குது. வாங்க இந்த சேனல் பார்க்குறவங்க இதே மாதிரி வச்சு சாப்பிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பாருங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. செம்ம சண்டே ஸ்பெஷல். வாங்க சூப்பராக டேஸ்ட்டாக சாதம் சூடாக இருக்குது, குழம்பு சூடாக இருக்குது, ஆவி பறக்குது, சூப்பராக சாப்பிட்லாம் வாங்க. ரொம்ப பசி நிஜமாலுமே எனக்கு.